இறைவனின் அன்பு பெற்றவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் எல்லாம் இறைவன் செயலோடு நடந்து கொண்டிருக்கிறது. ஓம் சரவணபவ, ஓம் ஸ்ரீ ஆறுமுகன் துணை. எல்லாம் வல்ல இறைவன் செயலோடு திருப்புகழ் தினசரி ஒரு பாடலும் வரிக்கு வரி விளக்கமும் இந்த காணொளி மூலம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பார்த்து கொண்டிருக்கும். இதை அருளி செய்த எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான கோடி நன்றி. அதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றி. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி முடிஞ்சால் செய்யுங்க. எல்லாம் இறைவன் செயல், நல்லதே நடக்கும். அவனால் அவன் தாள் வணங்கி இந்த பிரபஞ்ச ஆற்றலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. என்னுடைய காணிகள், என்னுடைய சொல்கிறத இறைவனுடைய காணிகள் நல்லதே நடக்கும். அவனால் அவன் தாள் வணங்கி இப்போ திருப்புகழ் மகா மந்திரம் பகுதி 13ஆக வெளியிடப்படுகிறது. இறைவன் செயல் நல்லதே நடக்கும். கருணை அருள் செய்வாய் குகனே, இது பாடலோட தலைப்பு. கருணை அருள் செய் குகனே கந்தா, கருணை கடலே சரணா சரணம். அருளை அளிக்கும் அழகா முருகா, அடியேன் மனதில் அமர்வாய் தினமே. பிறவி பிணியை போக்கும் பெருமானே, பேரருள் காட்டும் குமரா குகனே. இருள் விலகிட ஒளியாய் வந்தாய் நீ, என் வாழ்வில் நீயே வழிகாட்டி. துன்பம் அணுகா துணை நீயே, துயரம் நீக்கும் தெய்வமே. அன்பால் என்னை ஆண்டருள்வாய் ஆறுமுகா அருள்முருகா. கருணை அருள் செய்வாய் குகனே கந்தா, முருகனே கருணை நிறைந்தவனே, என் மீது தயவு செய்து அருள் வேண்டும் என்று பக்தன் வேண்டுகின்றான். கருணை கடலே சரணா சரணம். கருணையாக கடலாக இருப்பவனே, உன் திருவடிகளை சரணாகதி அடைகிறேன் என்று முழு சரணாகதி அடைகிறான். அருளை அளிக்கும் அழகா முருகா, அருளை வழங்கும் அழகிய முருகனே, உன் அருள்தான் என் வாழ்வின் ஆதாரம். அடியேன் மனதில் அமர்வாய் தினமே, என் மனதில் நீ வந்து எப்போது குடியிருக்க வேண்டும் என்று உள்ளார்ந்த அன்பான வேண்டுகோள். பிறவிப்பிணியை போக்கும் பெருமானே, மீண்டும் மீண்டும் வரும் பிறவி என்ற நோயை நீக்கும் சக்தி முருகனுக்கே உண்டு என்ற நம்பிக்கையோடு பேரருள் காட்டும் குமரா குகனே, பெரிய அருளை வழிகாட்டியாக காட்டும் இளைய தெய்வமே முருகா, இருள் விலகிட ஒளியாய் வந்தாய்.
அறியாமை பயம் துயரம் ஆகிய இருளை அகற்றி ஞான ஒளியாக வந்தவனே, என் வாழ்வில் நீயே வழிகாட்டி, என் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் நீயே வழிகாட்ட வேண்டும். உன்னையே நம்பினோம். ஓ முருகா சரணம். துன்பம் அணுகா துணை நீயே, துன்பங்கள் அணுகாதபடி காக்கும் ஒரே துணை முருகனே. நம்பிக்கையோடு தினசரி எல்லாம் வல்ல இறைவனை முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்வோம். இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் சரணம். வேல்மாறல் தினசரி பாராயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேல்மாறலும் பாருங்க, படிங்க, முடிஞ்சவரை எல்லாம் நல்லதே நடக்கும். அவனாலே அவன் வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் எல்லா வல்ல இறைவனோட அனுக்கிரகம் நல்லதே நடக்கும். திருத்தணியில் உயிர்த்தள்ளும் ஒருத்தன் மனை விருத்தன் என துளத்தில் உரை குல கருத்தன் மயில் நடத்து கண்வேலே. திருத்தணியில் உயிர்த்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை ஒருத்தன் மயில் நடத்து கண்வேலே. திருத்தணியில் உயிர்த்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து கண்வேலே. முடிந்தவரை எத்தனை மலையுமே சொல்லுங்கள். வேலும் மயிலும் சேவலும் துணை. இறை செயலோடு வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 ஆறுமுகா சரவணபா எல்லாம் உன்னுடைய செயல் நேரத்தில் நடக்கும். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி திருப்புகழ் பாராயணம் வீடியோவில் தினசரி வெளியிடப்படும். இறைவனோட அனுக்கிரகம் நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.